Hello guys, நம்ம எஸ்கேவோட எஸ்கே டுவெண்ட்டி ஃபோர் இந்த படத்தை பத்தி ஒரு கொலை மாசான வெறித்தனமான அப்டேட்டோட இப்போ வந்திருக்கேன். ஸோ இந்த எஸ்கே டுவெண்ட்டி ஃபோர் படத்துக்கான அந்த அல்டிமேட்டான அப்டேட் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் சினிமால இருந்து வர ரீசெண்டான அப்டேட்ஸை அதிரடியா நம்ம சேனல்ல இறக்கிட்டு இருக்கோம். ஸோ சேனலை செக் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சிவகார்த்திகேயன் தமிழ் சினிமால ஒரு முக்கியமான ஹீரோவா நிறைய பிளாக் பஸ்டர் படங்களை கொடுத்திருக்காரு. அந்த விதத்துல இவருக்கு லாஸ்டா தியேட்டரிக்கல்ல இறங்கின அமரன் படம் ஒரு பிக்கஸ்ட் பிளாக் பஸ்டரா இந்த படம் அடிச்சு நொறுக்குச்சு. சோ நெக்ஸ்டா நம்ம ஏ ஆர் முருகதாஸ் டைரக்ஷன்ல மதராசி படம் பண்றாரு. இந்த மதராசி வர செப்டம்பர் அஞ்சு பயங்கரமா தியேட்டர்ஸ்ல இறக்க போறாங்க. இந்த மதராசி படத்துக்கான அப்டேட்ஸ இனிமே பேக் டு பேக் நம்ம எதிர்பார்க்கலாம். ரிலீஸ்க்கு இன்னும் ஒன்றரை மாசம் மட்டும் தான் இருக்கு. இந்த ஒன்றரை மாசம் கேப்ல ஃபர்ஸ்ட் சிங்கிள், செகண்ட் சிங்கிள், ட்ரைலர்னு நம்ம எஸ்கேவோட ஃபேன்ஸ சும்மா ஹைப் பண்ண போறாங்க. அப்புறம் சூரரை போற்றுங்கிற ஒரு பயங்கரமான படத்தை எடுத்த சுதா கொங்காரா டைரக்ஷன்ல பராசக்தி படம் பண்றாரு. நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், இந்த பராசக்தி படத்துக்கான ஷூட்டிங் இன்னும் நாற்பது நாள் மட்டும் தான் இருக்கு. இந்த நாற்பது நாள் ஷூட்டிங்கையும் முடிச்சு ரிலீஸ பத்தி ஒரு டிஸ்கஸ் எடுத்து அப்புறமா ரிலீஸ் டேட்டை சொல்லுவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சோ நெக்ஸ்டா நம்ம விபி வெங்கட் பிரபு கூட சேர்ந்து ஒரு படம் பண்றதா முன்னாடியே சொல்லப்பட்டுச்சு. நம்ம எஸ்கேவும் வெங்கட் பிரபு சேர்ந்து ஒரு படம் பண்றதா கோட் ரிலீஸ் அப்பயே சொல்லப்பட்டுச்சு. இப்ப இதை வெங்கட் பிரபுவை அபிஷியலா சொல்லிட்டாரு. இந்த படத்துக்கான ஷூட்டிங்கை அக்டோபர் மாசம் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இப்ப மூவிக்கான ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்ல வெங்கட் பிரபு ரொம்ப பிஸியா இருக்கிறதா அப்டேட் கிடைச்சிருக்கு. நம்ம யுவன் சங்கர் ராஜா இந்த படத்துக்கு மியூசிக் போடுறாரு. சத்யா ஜோதி பிலிம்ஸ் இந்த படத்தை தயாரிக்க போறாங்க. பொதுவா நம்ம வெங்கட் பிரபுவோட எல்லா படங்கள்லயும் ஸ்டோரி ரொம்ப டிஃபரெண்டா இருக்கும். ஒரு நியூ கான்செப்ட உள்ள இறக்கி படத்தை சூப்பரா எடுப்பாரு. நம்ம சூர்யாவோட மாஸ் மூவில ஆவிலோட ஆசையை நிறைவேத்துற மாதிரி காமிச்சிருப்பாரு. மாநாடு படத்துல டைம் லூப்ப காமிச்சிருப்பாரு. நம்ம தளபதியோட கோட் படம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாவே ஆக்ஷன் கமர்ஷியல் மட்டும் வச்சு எடுத்திருப்பாங்க. ஆனா என் கிரெடிட்ஸ்ல தான் நம்ம வெங்கட் பிரபுவோட டச் இருக்கும். க்ளோன் கான்செப்ட அன்எக்ஸ்பெக்டடா வச்சிருப்பாரு. சோ அதே மாதிரி இந்த எஸ்கே டுவெண்ட்டி ஃபோர்ல டைம் டிராவல காமிக்க போறாரு. நம்ம வெங்கட் பிரபு டைம் டிராவலுக்குள்ளேயே ஒரு கான்செப்டா கொண்டு வருவாரு. டைம் டிராவலை யூஸ் பண்ணி பாஸ்ட் ஃபியூச்சருக்கு மட்டும் போகாம அதுலயே ஒரு நியூ கான்செப்டா நம்ம வெங்கட் பிரபு வைப்பாரு. கேட்கும் போதே பயங்கர எக்ஸைட் ஆகுதுல, எனக்கும் அப்படிதான் ஆகுது. நடக்குமான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். பராசக்தி படத்தை ஃபுல்லா முடிச்சுட்டு இந்த எஸ்கே டுவெண்ட்டி ஃபோர் ப்ராஜெக்ட்ல இணைவாரு. இந்த படம் நம்ம எஸ்கேக்கு எப்படிப்பட்ட படமா இருக்க போகுது, பாக்ஸ் ஆபீஸ்ல எந்த மாதிரியான சம்பவத்தை பண்ண போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
நம்ம எஸ்கேவோட ஃபேன்ஸ் யாராச்சும் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளூ கலர் ஆட்டை ஒரே ஒரு கமெண்ட் பண்ணிட்டு அப்படியே மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.